Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, கடக ராசி அப்படின்னாலே காலச்சக்கரத்தில் 4வது இடம், 4வது ராசி தான் கடகம். 4 அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இதுல வந்து தாய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலச்சக்கரத்தின் 4வது இடம் தாய் வீடு. சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் 4வது இடம். கடகராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவர் தன்னை நம்பி வந்தவங்களை கைவிடாம ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கடகராசிக்கு உண்டு. இந்த கடகராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் சந்திரன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரம் உண்டு. இந்த கடகராசிக்கு இந்த சந்திரன் வந்து எந்த இடத்துல, இந்த 12 ராசிலையும் எந்த இடத்துல சந்திரன் இருக்காதோ சந்திரன் இருக்கிற இடம் உடல். லக்னம் அப்படின்னு விழுகுது அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர்னு சொல்றோம். இந்த லக்னம் உயிர், ராசி உடல் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருந்தால், அதாவது லக்னாதிபதியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த லக்னாதிபதியோ ராசிநாதனோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் இருக்காது. அவருடைய பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில், ஒருவருடைய பிறப்பு ஜாதகம் ஜனன ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய விதி ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கோ அதனுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்த கதிர்வீச்சாகப்பட்டது நமக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, இதுதான் உங்களுடைய விதி ஜாதகம்.
ஒரு கிரகத்தினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்கு, சுக்கிரன் நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கு, மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கு, லக்னாதிபதியும் நல்லா இருக்கு அப்படின்னா அவருடைய அந்திம காலம் வரைக்கும் கடைசி வரைக்குமே வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வார். ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்பு அவருக்கு சரியா இல்லை, இந்த விதி ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் குரு வக்கரமா இருக்கு, சுக்கிரன் வக்கரமா இருக்கு, லக்னாதிபதி வக்கரமா இருக்கு, ராசிநாதன் வக்கரமா இருக்கு, ஏதோ ஒரு அமைப்புகள் வருது அப்படின்னா அப்போ அவருக்கு எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவருக்கு அவ்வளவு ஒரு பலன் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. கால சர்ப்ப தோஷம் இருக்கு, சர்ப்ப தோஷம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் உள்ளவங்க யாரும் சரியா வராதுன்னா அப்படி சொல்லவே முடியாது. காலசர்ப்ப தோஷம் உள்ள ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ ஒரு கோடீஸ்வரனா வாழ்க்கையெல்லாம் வாழ்றாங்க. சர்ப்ப தோஷம் உள்ளவங்க எத்தனையோ பேர் நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த கிரகங்கள் நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இதெல்லாம் வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள். சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், அப்ப இந்த குரு பகவான் 1 வருஷம் பயணம் செய்தாரு ஒரு ராசியில. அப்படி பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு நாள் பயணம் செய்தோ அந்த அவ்வளவு நாளையில தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நன்மையை செய்யும். தீமையை செய்யறதுனாலும் அதே மாதிரிதான். இந்த மாதம் கோள்கள் நம்ம அதாவது அக்டோபர் மாதம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா இப்ப அக்டோபர் மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து 1.5 மாசம், சந்திரன் வந்து ஒரு மாசத்துல எல்லாத்தையும் சுத்தி வந்துடும். எல்லா கிரகத்தையும் 2.5 நாள் தான் இருப்பாரு ஒரு ராசியில. அப்ப இந்த கிரகங்களுடைய அடிப்படையில என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை ஒரே மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் கோச்சார பலன். அப்படிப்பட்ட கோச்சாரம் இந்த கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானம், உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உரிய குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய 3ஆம் இடமான கன்னி வீடு, 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய பார்வைக்கு என்ன பலன்? 3ஆம் இடத்தை பார்த்தா என்ன நடக்கும்? உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் நீடிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், விரிசல்கள் எல்லாமே நல்லதா மாறி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மாத பலன். அடுத்து வந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறது. 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கையில இந்த 3ஆம் இடத்தை பார்க்கறதுங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 7 11 வேலை செய்யும்.
ஏழாம் இடத்தை வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால காதல் திருமணங்கள் கைகூடும். மொத்தத்துல திருமணங்கள் நிறைவேறும். அதுல காதல் திருமணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு மறுமணங்கள் கைகூடும். அதையும் தாண்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொழில் சம்பந்தமா உள்ள நபர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர், வெளிநாடு, இதுல மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பாக்குறதுனால குழந்தை பேர், அதாவது ஒருத்தருக்கு குழந்தையே இல்லை, ரொம்ப நாள் நீண்ட நாள் குழந்தைகளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பேர் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதா இருக்கும். அப்ப உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனானது உங்களுடைய நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். 4 வந்து ஒரு வீடு கட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, வண்டி வாங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இது எல்லாம் கொடுக்கக்கூடியது யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய வாழ்க்கை, சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் 4ல இருந்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப 10 என்பது தொழில் ஸ்தானமா இருந்தாலும் தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஜவுளிக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, சுக்கிரன் சம்பந்தமா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய காலகட்டமா அமையும். உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய 7ஆம் இடம் என்பது மகர வீடு. இந்த மகர வீட்டை வந்து பார்க்கும்போது 7 கலத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம்னு சொல்றோம். ஆண் பெண், சிறு குழந்தைகள், பெரியவர்கள் யாரா இருந்தாலுமே இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை, இந்த விதி ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொது பலன் மட்டுமே. அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் அவர்களுடைய அமைப்பை பொறுத்து தான் இந்த ஜாதக அமைவே வரும். எல்லாருக்கும் ஒரே வழியா பொருந்தாது. 40% 50% பொருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும், 80% பொருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவரவருடைய ஜனன ஜாதகம், விதி ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி கோச்சாரங்கள் தான் வேலை செய்யும். அதுதான் அவங்களுடைய ஜாதகத்துல நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வழி வாய்ப்புகளே கிடைக்கும். அப்போ உங்களுடைய 3ஆம் இடம், 5ஆம் இடம், உங்களுடைய 7ஆம் இடத்தெல்லாம் பார்க்கறதுனால அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை.
அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல ஓரளவுக்கு இந்த கடகராசிக்கு வந்து அஷ்டமச்சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அஷ்டமச்சனி காலங்கள் ஓடினாலுமே உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து வக்ரம் பெறாம உங்களை பார்க்கிறாரு அப்படின்னா அதோட பார்வையில ஒரு பலவீனம் இருக்கும். ஆனால் வக்ரம் பெற்று பார்க்கக்கூடிய பார்வை கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமா அமையும். 9/10/2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுமே வக்ரமாகிறாரு. அப்ப இந்த குரு வக்ரமானா என்ன ஆகும்? 12 ராசிகள்லையும் என்னென்ன நிலையில குரு ஸ்தானத்துல யார் யாரு இருக்காங்களோ, நீதிபதிகள், ஆசிரியர்கள், கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி உள்ள ஒரு நபர்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில பாதிப்பு ஏற்படும். இந்த குரு வக்ரமா இருக்கக்கூடிய நேரத்துகள்ல பிரதிஷ்டை பண்றதோ, கோயில்ல ஒரு சில நன்மைகள் பண்றதெல்லாம் கூட தவிர்த்துருவாங்க வேணா பாருங்க. அது இல்லாம இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த எல்லா ராசியை பார்க்கக்கூடிய பார்வைகள் இருந்தாலும் குரு பகவான் வக்ரம் பெற்று பார்க்கக்கூடிய ஒரு காலம் ஒரு சில பலவீனங்களும் இருக்கும், ஒரு சில பலங்களும் இருக்கும். அப்ப குரு பகவான் வக்ரமானா இந்த கோச்சாரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% 4ல ஒரு பங்கு தான் வேலை செய்யும்னு சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ரமாகிறாருன்னா தேவகுரு, குரு தேவர்களுக்கெல்லாம் குரு, குருவாகப்பட்டவர் வக்ரமாகக்கூடிய காலம் வந்து 25% தான் கோச்சாரம் வேலை செய்யுங்கிறாங்க. அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, எல்லா விஷயமும் அப்படியே ஒரு தம்பிச்சு போய் நின்று அதுக்கப்புறம் மூவிங் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். ஆனா இதற்கெல்லாம் காரணம் லக்னாதிபதியோ ராசிநாதனோ நல்லா இருந்தா அவரை ஒண்ணுமே பண்ணாது. அவர் எந்த இது வந்தாலும் அடிச்சு வாங்கிட்டு போயிட்டே இருப்பார். அப்ப அவர் அவருடைய நிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத பலன் நம்ம போடுறோம். உங்களுடைய ஜனன ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், எழுதுற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாசத்துல பார்க்கலாமா ஜாதகம், எழுதலாமா ஜாதகம் கேட்குறீங்க நிறைய பேர். உங்களுக்கு எந்த ஒரு காலகட்டமா இருந்தாலும் ஜாதகம் பார்க்கறது எழுதுறது எல்லாமே தாராளமா செய்யலாம். இந்த மாசத்துல வாஸ்து என்பது மட்டும் கூடாது. அதை மட்டும் ஒரு சில விஷயங்கள், அதாவது சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள்ல வாஸ்து பண்ணக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இதுல வந்து இந்த கடகராசிக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம்.
குரு பகவான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துல வர இருக்காரு அப்படின்னா அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு காலம். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% தான் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100% மதிப்பு. ஆனா அதே கிரகம் உச்ச நிலை அடையுது அப்படின்னா அதனுடைய நிலை 200 மடங்கு பலனை தரும். அப்ப அவருடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அசுபஸ்தானத்துல உச்சமானாலும் அந்த நிலை அப்படித்தான் இருக்கும். சுபஸ்தானத்துல உச்சமானாலும் அதோடைய நிலை வந்து அது அந்தந்த நிலையத்தை தரும். நல்ல இடத்துல உச்சமானா நல்லதை தரும், கெட்ட இடத்துல உச்சமானா கெட்டதை தரும். அதோடைய எந்த இடத்துல இருந்தாலும் வளர்க்கறது அதோட வேலை, உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அமைதி குணம் கொண்டவர்கள். அவங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி காலங்கள் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறது ஓரளவுக்கு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து 3, 5, 7 இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு. பூச நட்சத்திரம் அடுத்து சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் ஓரளவுக்கு ஒரு சிலருக்கு நன்மையை தரும். ஆனா அவர் டைரக்டா பார்க்கக்கூடிய ஒரு பார்வை ஒரு சிலருக்கு பலவீனத்தை உண்டு பண்ணும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த பலவீனமான காலம் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அமைய வாய்ப்பு உண்டு இந்த பூச நட்சத்திரத்துக்குமே. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட உச்சம் பெற்று, உங்களுடைய கன்னிராசியில உச்சம் பெற்று சூரியன் கேதுவோட பிடிக்கல அவர் போயிருக்காரு. அப்படி போகக்கூடிய ஒரு காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது அப்படிங்கிறது பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயத்த கூட சுருக்குறது. சூரியன் அங்க இருக்கிறதுனால கவர்மெண்ட் வேலை சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த புதனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், பத்திர பதிவு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கூட ஒரு நன்மைகள் மாறுவதற்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்களுக்குமே நல்லதொரு வாய்ப்பு மாத பலனாகப்பட்டது உண்டு. நன்றி, வணக்கம்.